Hi friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இன்றைக்கி நாட்டுக்கோழி தான் வந்து 1 கிலோ வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சிட்ருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளையிலேருந்து நாங்கள் நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டோம். நெக்ஸ்ட் வீக் ஃப்ரைடே வந்து எங்கள் குலதெய்வ கோயிலோட கெடா தவம் இருக்குது. அதனால் நாளையிலேருந்து நாங்கள் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு பத்தி பிடிக்கணும். எங்கள் வீட்டுக்கார் வந்து தீர்த்த குடம் எடுப்பார். அதனால் வந்து நாங்கள் வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நாளையிலேருந்து நான்வெஜ் எதுவும் சாப்பிட மாட்டோங்க. சரி, இன்றைக்கி வந்து நான்வெஜ் வந்து சாப்பிட்டுட்டு நாளைக்கெல்லாம் சுத்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1 கிலோ நாட்டுக்கோழி வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கார் வந்து இன்னும் சிக்கன் எடுத்துகிட்டு வரல. நம்ம அதுக்குள்ளே வந்து சிக்கன் குழம்புக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் வெங்காயமும் பூண்டு உளிச்சு ஒரு வடை சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை தலையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கருவேப்பிலை தழை வந்து எங்கள் செடியில் ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சது. அதனால் நல்லா எண்ணெயில் போட்டது பட பட படன்னு பொரிச்சிச்சு. பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து மிளகு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிடும்போது நல்லா காரசாரமாக இருக்கணும், கண்ணெல்லாம் தண்ணி வரணும், அந்த அளவுக்கு இருந்தால் தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா மிளகுக்கு அப்புறம் சீரகம், கொத்தமல்லி, சோம்பு இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கலாம். மிளகோட டேஸ்ட் வந்து தனியாக தெரியணும். அந்த காரம் தான் வந்து நம்மளுக்கு வந்து நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து டேஸ்ட் வந்து எடுத்து கொடுக்கும். நெஞ்சு சளி இருக்கிறவங்களுக்கு நாட்டுக்கோழி சூப் வச்சு குடித்தா ரொம்பவே நல்லது. அதில் பெப்பர் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பார்த்துட்டிங்கன்னா கொத்தமல்லி, சீரகம் அதோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து சிக்கன் மசாலா, கரம் மசாலா, அதுக்கப்புறம் மிளகா பொடி இதெல்லாம் வந்து ஆட் பண்ணி ஒரு டைம் கலரி விட்டு அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து எல்லாமே வந்து சக்தி தான் யூஸ் பண்ணுறேன். மிளகா பொடி வந்து வீட்டில் அரைச்சது. நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். ஏன்னா வந்து ஆல்ரெடி மிளகு வந்து நம்ம உள்ளே போட்டிருக்கோம், அதுவே வந்து காரம் அதிகமாக தான் இருக்கும். அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு, வாசம் செம்மையாக இருக்கும். இதுதான் பார்த்திங்கன்னா பண்ணை நாட்டுக்கோழி. இதை வந்து அவங்களே கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் எப்பயுமே கறி வாங்கிட்டு வந்தால் மட்டன் ஆகட்டும் சிக்கன் ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து வணக்கி விடுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து சுற்றி எல்லா பக்கமும் படுற மாதிரி ஆயில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதும் இது கூடவே வந்து கடுகு வந்து ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகு நல்லா பொரிஞ்சது அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அதிகமாக வச்சிங்கன்னா கடுகு வந்து தீஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் கடுகு வெடித்த உடனே வந்து நம்ம கருவேப்பிலை தழை போடும்போது தீஞ்சு போயிடும். அதனால் சிம்மில் வச்சுட்டு பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலை தழையும் போட்டாச்சு, நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து கழுவி வச்சுருக்கிற அந்த சிக்கன் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். என்ன தான் கடையில் க்ளீன் பண்ணாலும் நாம் ஒரு டைம் க்ளீன் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து மனசுக்கு திருப்தியாக இருக்கும். அதேமாதிரி தான் நாங்களும் வாங்கிட்டு வந்து ஒரு டைம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதை வடிகட்டியில் வடித்து உள்ளே ஆட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கல்லுப்பு வந்து 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூளை ஆட் பண்ணிக்கோங்க. நான் அதை வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுட்டு 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து எப்பயுமே வந்து வெங்காயம் பூண்டோட தக்காளி போட்டு வணக்க மாட்டேன். இந்த கறியோடு போட்டு வதக்கும் போது டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதேமாரி நீங்களும் செய்வீங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வறுத்து வச்சுக்கிறது மிக்சி ஜாரில் போட்டு மஞ்சத்தூள், தேங்காய், இஞ்சி, கடலை இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரைஞ்சி வந்துருச்சு. இதை வந்து நம்ம வந்து அந்த சிக்கன் வெந்ததுக்கப்புறம் வந்து ஊற்றணும். நாட்டுக்கோழி வந்து சீக்கிரம் வேகாது. அதனால் மூடி தண்ணி ஊற்றி நல்லா வேக வைங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துட்டுருக்கு. அந்த தண்ணி வந்து ஓரளவுக்கு சுண்டி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து சம்பாரம் ஊற்றலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும், மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து சம்பாரத்தை வந்து ஊற்றிட்டோம். கறியும் நல்லா வெந்துருச்சு. இது வந்து கொஞ்சம் நேரம் கொதிச்சிச்சுன்னா போதும். சம்பாரம் வந்து அந்த பச்சை வாசனை போச்சுன்னா போதும், நம்மளுக்கு வந்து குழம்பு ரெடி ஆகி போயிடும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. கறி எல்லாத்தையும் நான் வந்து வடிகட்டி எடுத்து வச்சுட்டு தனியாக ஃப்ரை பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா காயணும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம வந்து வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் பெரிய வெங்காயத்தை வந்து 2 கட் பண்ணி எடுத்துக்கணும். வெங்காயம் தான் வந்து இதுக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கும். அதனால் கட் பண்ணி நல்லா வதங்கட்டும். கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். இந்தமாரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வரமிளகா வந்து உள்ளே இருக்கிற விதையை வந்து எடுத்துகிட்டு இந்தமாரி மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயை விட வரமிளகா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வறுக்கும் போது. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிறதுக்கு தூளுப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எப்படியும் கறிக்கு வந்து உப்பு பத்தாமல் தான் இருக்கும். அதனால் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த சிக்கன்லாம் கொட்டியாச்சு உள்ளே. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கறி வந்து உள்ளே ஆட் பண்ணதுக்கப்புறமா கரம் மசாலாவும் சிக்கன் மசாலாவும் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து சேர்க்கும் போது நம்மளுக்கு வந்து இன்னும் டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா கிளறி விட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டால் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் ஃப்ரை, சிக்கன் குழம்பு வித் ஒயிட் ரைஸ் இப்போ நான் சாப்பிட போகிறேன். எப்பயும் சிக்கன் குழம்புக்கு வந்து நாங்கள் இட்லி ஊற்றுவோம். மாவு இல்லாதனால சாப்பாடு வச்சுருக்கேன். இட்லி கறி குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சிக்கன் கறி வந்து குழம்புல இருக்கிறத விட தனியாக வறுத்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். பார்த்திங்கனாலே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. எனக்கு வந்து மட்டன் சிக்கன் குழம்புலாம் வந்து அதிகமாக வைக்க தெரியாது. இப்போ தான் வந்து ஓரளவு கற்றுட்ருக்கேன். ஆனால் இப்போலாம் டேஸ்ட்டாக வைக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னா பார்த்துக்கோங்க. நீங்களும் ஒரு வாட்டி இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.